மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரனாகிய இயேசு உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆங்கிலத்தில் அன்கொஸ்டினபிளி ஃப்ரீ அப்படின்னா சந்தேகத்திற்கு இடமில்லாமல் விடுதலை. ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குகிறார் என்று சொன்னால் ஒரு சின்ன சந்தேகம் இருக்காதா? ஐயோ ஆண்டவர் ஏன் இதுல எனக்கு விடுதலை தரல, இதுல கொஞ்சம் இருக்க, இதுல நான் முழுசுமா வெளியே வரலையே, இதுல விடுதலை ஆகலையே, அந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்காதாம். இயேசுவாகிய தெய்வம் உங்களை விடுதலையாக்கி விடுவாரேயானால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அப்ப இயேசுவாகிய தெய்வம் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? நம்மை விடுதலையாக்கும்படி வந்தார். பாவத்தில் இருந்தோம், இருளில இருந்தோம், சாத்தானின் பிடியில இருந்தோம், சாத்தானின் கட்டுகளில இருந்தோம், சாத்தானின் அடிமைத்தனத்தில இருந்தோம், பலவிதமான வியாதிகளோடு இருந்தோம், பலவீனங்களோடு இருந்தோம், பலவிதமான நெருக்கத்தோடு இருந்தோம். அதனாலதான் ஆண்டவர் இந்த பூமிக்கு நம்மை மீட்டெடுக்கும்படி வந்தார், விடுதலை ஆக்கும்படி வந்தார். நாம் சிறைப்பட்டிருந்தோம், அடைக்கப்பட்டிருந்தோம், ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தோம், யாருக்கோ ஒரு ஆளுக்கு கீழே அடிமையாக இருந்தோம். ஆண்டவர் அதிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும்படிதான் இந்த பூமிக்கு மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார். ஆகவே அவர் வந்த நோக்கத்தை கிறிஸ்தவர்களாகி நீங்கள் உணர்ந்து கொள்ளாவிட்டால், ஆண்டவர் வந்த நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால், நீங்கள் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்வீர்களேயானால் அது சரியாக இருக்க முடியாது. ஆண்டவரை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன அடிமைத்தனம் என்பதை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்த போகிறார். உண்மையாக வசனத்தை கேட்டு நீங்கள் அடிமைத்தனத்தில் இருப்பீர்களேயானால் அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துருங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப குமாரனாகிய இயேசு நம்மை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை, உண்மையான விடுதலை, இன்டீட் உண்மையான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப எதுல இருந்து நாம் விடுதலையாக வேண்டும் என்பதை குறித்து பார்த்துவிட்டு நாம் எப்படி விடுதலையாக்கப்பட முடியும் என்பதையும் பார்க்க போகிறோம். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கொலோசியர் 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம் 13ஆம் வசனம்.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி
இருளின் அதிகாரத்தினின்று
நம்மை விடுதலையாக்கி
நம்மை விடுதலை ஆக்கினவரும்
தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம்.
தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் முதலாவது எதிலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறாராம்? விடுதலை ஆக்க வேண்டும் என்று வந்தாராம். எத்தனை பேர் இருளிலே இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆண்டவருக்கு உங்களுக்கும் வெளிச்சம். இருளிலே இருக்கிறவன் இருளிலே நடப்பான், இருளின் காரியங்களை செய்வான், பாவமான காரியங்களை செய்வான், அக்கிரமமான காரியங்களை செய்வான், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்து கொள்வான். அவன் தான் இருளில் இருக்கிறவன். இப்ப நீங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் இருளில் இருக்கீங்களா, வெளிச்சத்தில் இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார். நீங்கள் தான் ஆண்டவருக்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த காலவெளியில உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். முதலாவது ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்த நோக்கம், நம்மை மீட்டெடுக்க வந்த தெய்வம், மீட்பர், ரிடீமர், ரட்சகர், விடுதலையை தருகிற தெய்வம் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கும்படி. இப்ப இருளிலே இருந்தோம். இயேசுவானவர் வருவதற்கு முன்பாக உலகம் இருளிலே இருந்ததாம். அதனாலதான் 9:2 வாசிக்கிறோம் ஏசாயாவில, இருளிலே இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்ப இந்த பூமி இருளிலே இருந்தது, மரண இருள், எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். இப்ப கூட மரண ஓலம் கேக்குது. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு மரணம் என்பது ஒரு பெரிய துக்ககரமான காரியம் அல்ல. வேதத்துல வாசிக்கிறோம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு கடையில போனீங்கன்னா லாபம் என்று எழுதியிருப்பான். கிறிஸ்தவர்களுக்கு எது லாபம்? சாவுதான் லாபமா. ஆகவே சாவை கண்டு மரணத்தை கண்டு கிறிஸ்தவர்கள் அஞ்ச போவதில்லை, பயப்பட போவதில்லை, அதை குறித்து கவலைப்படவும் போவதில்லை. ஏன் என்று கேட்டால், நாம் மரித்தால் ஆண்டவருடைய மடியில இருக்க போகிறோம். உண்மையாய் வாழ்ந்தவர்கள் மட்டும்தான். சும்மா போலியா வந்து உக்காந்துட்டு எழுந்துட்டு கேட்காம கீழ்ப்படியாம ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்காம இருந்தா அது அவர்களுக்கு சாத்தியப்பட போவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாய் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்கள் இருதயத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? இருளிலே இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படி. உன் இருதயத்துல இருள் இருக்குமேயானால் அந்த இருளை போக்குவதற்காக தான் இந்த பூமிக்கு இயேசு வந்தார். இந்த காலவெளியில நீ ஒப்பு கொடுப்பாயானால் உன் இருதயத்திலே, உன் மனதிலே, உன் வாழ்க்கையிலே, உன்னோடு கூட வந்து கொண்டிருக்கிற இருள், இருள், இருள் அது உன்னை விட்டு நீங்க வேண்டுமேயானால் ஆண்டவர் வெளிச்சமாய் வந்த இயேசுவுக்கு நீ இடம் கொடுக்க வேண்டும். இயேசுவாகிய வெளிச்சம் உனக்குள்ளே வந்துவிட்டால் எல்லாம் மாறிடும், எல்லாம் மாறும், தொட்டதெல்லாம் மாறும்.
நீ என்னென்ன காரியங்களை செய்கிறாய் அதெல்லாம் மாறும். அது வெளிச்சத்துல வந்துவிடும். இருள் இருக்காது, மாயை இருக்காது, போராட்டம் இருக்காது. வெளிச்சம் உனக்குள்ளே வந்துவிடுமேயானால், வெளிச்சமாக இயேசு உனக்குள்ளே இருப்பாரேயானால் உன் வாழ்க்கையில எல்லாம் வெளிச்சத்தின் காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே முதலாவது ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? இருளில் இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கும்படி வந்தார். இருளின் அதிகாரத்துல இருந்தாங்க. இருள் என்ன சொல்லுதோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இருள் என்ன செய்ய சொல்லுகிறதோ அதை செய்து கொண்டே இருந்த மனுஷனை ஆண்டவர் இந்த பூமியில அவருடைய ஜீவனை இந்த பூமியிலே கொடுத்து அவர் ரத்தத்தை சிந்தி நமக்காக அந்த வெளிச்சத்தை தந்துவிட்டு போயிருக்கிறார். இயேசுவாகிய வெளிச்சம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் வரும் பொழுதுதான் நித்திய ஜீவனை நாம் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஆகவே முதலாவது வந்த நோக்கம், எதிலே இருந்தான் மனுஷன்? இருளிலே இருந்தான். இருளிலே இருந்த மனுஷனை ஆண்டவர் கர்த்தர் விடுதலை ஆக்கும்படி வந்தார். இந்த காலவேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில இருக்கிற இருள் என்னவென்று கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வந்துவிடு. உன்னை தடுக்கிற காரியம் என்ன? இயேசுவை கர்த்தரை தொழுது கொள்ள முடியாதபடி, கர்த்தரை ஆராதிக்க முடியாதபடி, காலையில் எழுந்து ஜெபிக்க முடியாதபடி, தேவனை உண்மையோடு ஆவியோடு உன்னால் தொழுது கொள்ள முடியாதபடி, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிய முடியாதபடி உன்னை தடுக்கிறது என்ன? எந்த இருள் உன்னை தடுக்கிறது? எந்த இருளிலே நீ அகப்பட்டிருக்கிறாய்? அதிலிருந்து ஆண்டவர் உன்னை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். லூக்கா 13ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். 16ஆம் வசனம். இதோ
சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த
சாத்தான் 18 வருஷமாய் கட்டி இருந்த
ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
ஓய்வு நாளிலே இந்த கட்டிலே இருந்து இவளை அவிழ்க்க வேண்டியதில்லையோ என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையில வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கர்த்தராகிய தேவன் ஆண்டவர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள். என்ன சொல்லுகிறார்? சாத்தானின் கட்டு என்று சொல்லுகிறார். சாத்தானின் கட்டுகள். சாத்தானின் கட்டுனா பிசாசு ஒரு மனுஷனை கட்டி போட்டு விடுகிறான். அவனுக்கு அடிமையாயிருக்கிறான். அவன் என்ன சொல்லுகிறான் அதை செய்கிறான்.
கட்டப்பட்ட மனுஷன், கட்டப்பட்ட மனுஷர் எல்லாம் என்ன செய்யப்பட வேண்டுமா? அவிழ்க்கப்பட்டிருக்கா? இப்ப இந்த வார்த்தையை சொன்ன உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை, உங்களுடைய ரட்சிப்பை, உங்களுடைய பரிசுத்தத்தை சாத்தான் கட்டி வைத்திருக்கிறானே, அவிழ்க்கப்பட்டிருக்கிறதா? சாத்தானின் கட்டுகள் பலவிதமான கட்டு இருக்கு. சாத்தானின் கட்டுகள், பாவத்தின் கட்டுகள், அக்கிரமத்தின் கட்டுகள், மரணத்தின் கட்டுகள், அந்தகாரத்தின் கட்டுகள், சாபத்தின் கட்டுகள், செய்வினையின் கட்டுகள், மந்திரத்தின் ஏவலின் கட்டுகள், பலவிதமான கட்டு, எரிச்சல் என்கிற கட்டு. ஒரு மனுஷன் நல்லா இருக்கான்னா மனுஷன் இன்னொரு ஆளுக்கு, சொந்தக்காரனுக்கோ நண்பனுக்கோ பிடிக்கிறது இல்லை. எரிச்சல் என்கிற கட்டை அனுப்புறான், அவனை கட்டி போட்டுருது. காலமுறையில் வந்திருக்கிறவருடைய வாழ்க்கையில எதில நீ கட்டப்பட்டிருக்கிறாய்? சாத்தான் உன்னை எதிலே கட்டி வைத்திருக்கிறான்? அந்த வசனத்துல 18 வருஷமாய் ஒரு ஸ்திரீயை சாத்தான் கட்டி வைத்திருந்தான். நடக்க கூடாதபடி இருந்தாலும் நடக்கவே முடியல. கர்த்தர் அவளை அந்த சாத்தானின் கட்டுகளில் இருந்து விடுதலை ஆக்கினார். இந்த காலவெளியில வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில என்ன விதமான கட்டுகள் இருக்கு? எந்த கட்டிலே நீ கட்டப்பட்டிருக்கிறாய்? கர்த்தரை தொழுது கொள்ள முடியாதபடி இருக்கிற கட்டுகள் என்ன? ஆண்டவரை தொழுது கொள்ள முடியாமல் இருக்கிற கட்டு என்ன? கர்த்தரிடத்துல கிட்டி சேர முடியாத இருக்கிற கட்டு என்ன? உன்னை கட்டி வைத்திருக்கிற கட்டு என்ன? பாவத்தின் கட்டா, அக்கிரமத்தின் கட்டா, பில்லி சூனியத்தின் கட்டா, எரிச்சலின் கட்டா, சாத்தானின் கட்டா? என்ன விதமான கட்டு உன்னை கட்டப்பட்டிருக்கிறது? நீ எதனால கட்டப்பட்டிருக்கிறாய்? சிம்சோனை கட்டிவிட்டார்கள். பெலிஸ்தருக்கு சிம்சோன் மேல ஒரு கண்ணு, இவனை என்னவும் செய்ய முடியலையே. ஒரு வேசிக்கு பணம் கொடுத்து இவனுடைய ரகசியம் என்னன்னு எனக்கு சொல்லு, அவனை புது நார் அக்கினி நார் கயறால கட்டிரு, எங்களை கூப்பிடு, நாங்க வந்து அவனை பிடிச்சிக்கிறோம். அவள் அவனை தூங்க வைத்து எங்க போய் தூங்குறான்? வேசியின் மடியிலே தூங்குகிறான். ஏன் எங்கே போய் தூங்குகிறான்? சிம்சோன் அவளுடைய மடியிலே தூங்கின போது அவள் அவனை கட்டிவிட்டாள்.
சிம்சோனே, உன்மேல் பெலிஸ்தர் வந்து விட்டார்கள் என்று சொன்னதும் அவன் நூல் போல அறுத்துட்டு போய் நின்னான். உன்னை இந்த பூமி, இந்த தேசத்தில் இருக்கிற மக்கள், சத்துருக்கள், சாத்தான், அவனுடைய கிரியைகள் உண்மையாய் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை கட்ட முடியாது,
ஆமென். அல்லேலூயா.
கட்ட முடியாது. நீ எப்படிப்பட்ட கட்டுல இருக்க? ஆண்டவரை தொழுது கொள்ள முடியாத கட்டு என்னங்க? அப்படி என்ன கட்டு? நீ எதுல கட்டப்பட்டிருக்கிறா? உன்னை கட்டி வைத்திருக்கிற சாத்தான் என்ன விதமான கட்டில கட்டி வைத்திருக்கிறான்? ஆண்டவரை தொழுது கொள்ள முடியவில்லை, ஆலயத்துக்கு வர முடியவில்லை, ஆராதனைக்கு வர முடியவில்லை, குடும்ப ஜெபங்களிலே பங்கெடுக்க முடியவில்லை, தனி ஜெபம் இல்லை, கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லை. ஏன்? என்னத்தினால சாத்தான் உன்னை கட்டி வைத்திருக்கிறான்? என்ன கட்டு? இன்னைக்கு ஆண்டவர் போட்டு ஒப்பு கொடுத்தினா உண்மையாய் ஒப்பு கொடுத்துட்டு போங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட உண்மையா ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இதுவரையிலும் செய்ததெல்லாம் உண்மை ஏமாத்தினேன், நான் இன்னைக்கு ஏமாத்த போறதில்ல, உண்மையா என்ன ஒப்பு கொடுக்க போறேன், உண்மையாய் உம்மை தொழுது கொள்வேன், என்னை கட்டி வைத்திருக்கிற சாத்தானின் கட்டுகளிலிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று கேளுங்க. ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க அவர் இந்த காலவேளையில் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் இருளின் அதிகாரத்திலிருந்து கட்டவிழ்க்கப்பட வேண்டும், விடுதலையாக்கப்பட வேண்டும். சாத்தானின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும்.